இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையில் வியட்நாம் நாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். 3 நாள் பயணமாக தில்லி வந்துள்ள வியட்நாம் பிரதமர் ஃபாம் ஜின் மின் இன்று பிரதமர் narendramodiயை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பிறகு இந்தியாவின் $5 மில்லியன் நிதியுதவியுடன் வியட்நாமில் தொலைத்தொடர்பு பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள ராணுவ மென்பொருள் பூங்காவை இருவரும் காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைத்தனர். இந்த சந்திப்புக்கு பிறகு இரு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, வியட்நாமுடனான நட்புறவு கடந்த 10 ஆண்டுகளில் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இருதரப்பு வர்த்தகம் 85% அதிகரித்திருப்பதாக குறிப்பிட்ட பிரதமர், வியட்நாமின் இளைஞர்கள் நாளந்தா பல்கலைக்கழகத்தில் பட்ட மேற்படிப்பு பயில வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே வேளாண் ஆராய்ச்சி மற்றும் கல்வி, கடற்சார் பாரம்பரியம், மருத்துவம், சட்டம் ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதேபோன்று வியட்நாமின் யுனெஸ்கோ பாரம்பரிய அங்கீகாரம் பெற்ற மைசூன் தளத்தை மறுசீரமைப்பதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்தானது. தேசிய நெடுஞ்சாலைகள் கட்டணம் விதிகள் 2008 படி தேசிய நெடுஞ்சாலையின் ஒரே பிரிவில் அதே திசையில் வேறு எந்த கட்டண வளாகமும் 60 கிலோமீட்டர் தொலைவிற்குள் அமைக்கப்படக்கூடாது என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். மக்களவையில் இன்று எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் பதிலளித்த அவர் இவ்வாறு கூறியுள்ளார். 60 கிலோமீட்டருக்குள் மற்றொரு சுங்கச்சாவடியை அமைக்க வேண்டிய தேவை இருந்தால் அதனை எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யலாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நிரந்தர பாலம், புறவழிச்சாலை அல்லது சுரங்கப்பாதைக்கான கட்டணம் வசூலிப்பதற்காக அத்தகைய சுங்கச்சாவடி மற்றொரு கட்டண வளாகத்திலிருந்து 60 கிலோமீட்டருக்குள் நிறுவப்படலாம் எனவும் நிதின் கட்கரி குறிப்பிட்டுள்ளார். நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரம் மீன்பிடி விசைப்படகு மீது இலங்கை கடற்படையின் ரோந்து கப்பல் மோதியதில் படகு கவிழ்ந்து 4 மீனவர்கள் மாயமாகினர். இவர்களில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். இருவரை இலங்கை கடற்படையினர் பிடித்துச் சென்றனர். மீதமுள்ள ஒருவரின் நிலை குறித்து தெரியவில்லை. இலங்கை இந்திய சர்வதேச கடல் எல்லைப் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த கார்த்திகேயன் என்பவரின் விசைப்படகின் மீது அங்கு வந்த இலங்கை கடற்படையினரின் ரோந்து கப்பல் மோதியதில் மீன்பிடி படகு நடுக்கடலில் மீனவர்களுடன் மூழ்கியதாக கூறப்படுகிறது. இதில் படகில் இருந்த மீனவர்களையும் படகினையும் கண்டுபிடித்து தருமாறு படகின் உரிமையாளர் கார்த்திகேயன் ராமேஸ்வரம் மீன்வளத்துறை அதிகாரியிடம் புகார் மனு அளித்துள்ளார். மேலும் மாயமான மீனவர்களின் குடும்பத்தினர் தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இலங்கை கடற்படை ரோந்து படகு மோதி உயிரிழந்த ராமநாதபுரம் மீனவரின் குடும்பத்தினருக்கு நிவாரணத் தொகையாக 10 லட்சம் ரூபாய் வழங்க தமிழக முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மீனவர் பிரச்சினைக்கு மத்திய அரசு உரிய தூதரக நடவடிக்கைகள் எடுக்காததால் இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை மத்திய அரசிடம் தமிழக அரசு தக்க முறையில் எடுத்துச் செல்லும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று மாலை 4 மணி நிலவரப்படி வினாடிக்கு 2 லட்சம் கன அடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் வினாடிக்கு 1,70,000 கன அடி வீதம் வெளியேற்றப்பட்டு வருகிறது. காவிரியில் நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் நாமக்கல், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட சேலம் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் சங்கர் ஆய்வு நடத்தினார். ஆடிப்பெருக்கிற்காக அனுமதிக்கப்பட்ட இடங்களை தவிர வேறு இடங்களில் வெள்ள அபாயம் கருதி சுற்றுலா பயணிகள் செல்ல வேண்டாம் என்று சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி கேட்டுக் கொண்டுள்ளார். ஈரோட்டினை அடுத்த கொடுமுடியில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள இருப்புத்தோப்பு, வடக்கு தெரு ஆகிய பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெள்ள நீர் புகுந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நாமக்கல் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஆசியா மரியம் வெள்ளத்தடுப்பு பணிகளை பார்வையிட்டார். அதிக அளவு தண்ணீர் திறக்கப்பட்டு வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சீர்காழி அருகே உள்ள கொள்ளிடமாற்றின் கரையோர திட்டு கிராம பகுதிக்கு தமிழ்நாடு பேரிடர் மீட்புப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.